நேற்று செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் மத்திய அமைச்சர் அமித்ஷா சென்னை வந்தபோது தன்னை சந்திக்காதது அழைக்காதது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அந்த கேள்விக்கு தற்போது பதிலளித்திருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் இன்னமும் அவர் மட்டுமல்ல இபிஎஸும் ஓபிஎஸும் இன்னும் என்டிஏ கூட்டணியில் தொடர்வதாக தெரிவித்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருவரும் தொடர்வதாக மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளில் அவர் வகித்ததோடு மட்டுமில்லாமல் அதிமுகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒரு தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் தற்சமயம் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த பொழுது ஒரு மிகுந்த அழுத்தமான கருத்து, அதாவது அழுத்தமான கருத்து என்பதை விட வருத்தமான கருத்தை தெரிவித்திருந்தார். அந்த கருத்தை பார்த்தோமானால் அமித்ஷா அவர்கள் சென்னை வந்திருந்த பொழுது என்னை சந்திக்காதது மிகுந்த மனவேதனையை அளிப்பதாகவும், அதே சமயம் என்டிஏ கூட்டணி தற்சமயம் பிஜேபியில் இருக்கிறதா என்பதும் எங்களுக்கு தெரியவில்லை, அதே போல எங்களது கூட்டணிக்கு உரிய மரியாதையை தராமல் இருப்பது என்பது மிகப்பெரிய வருத்த அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னார். அதனுடைய அடிப்படையில் தான் தொடர்ந்து அவருடைய கேள்விக்கு பதிலளிக்கும் வண்ணமாக இன்றைய பொழுது தமிழகத்தினுடைய பாஜக தலைவராக இருந்து கொண்டிருக்கிற நயினார் நாகேந்திரனுடன் நமது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு மிக தெளிவான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்தை நாம் பார்த்தோமானால், அதாவது ஓ பன்னீர்செல்வம் என்டிஏ கூட்டணியில் தான் அவர் இருக்கிறார், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அமித்ஷா சந்திக்காததற்கு காரணம் அவர் கூட்டணியில் இருக்கிறார் என்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் சந்திக்காமல் இருந்திருப்பார் என தெரிய வருகிறது. அதே சமயம் தேர்தல் வருவதற்கு இன்னும் ஓராண்டுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது யார் யார் கூட்டணியில் இருக்கிறார்கள் என்று நாம் பார்த்துக் கொள்வோம். தற்சமயத்திற்கு அவசரம் வேண்டாம் என தெரிவித்திருக்கிறார். அதாவது ஓ பன்னீர்செல்வனுடைய அந்த கருத்துக்கு பதில் கருத்து சொல்லியிருக்கிறார். அவர் கூட்டணியில் தான் இருக்கிறார் என்று உறுதிப்பட தமிழகத்தினுடைய பாஜக மாநில தலைவராக இருந்து கொண்டிருக்கிற நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து என்பது ஓபிஎஸ் தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கூட மத்தியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களான அமித்ஷா போன்றவர்கள் அந்த கருத்தை தெரிவித்தால்தான் ஓபிஎஸ் அணியினருக்கு ஒரு மிகப்பெரிய பிரகாசமான மகிழ்ச்சி என்பது தெரிய வரும். தற்சமயத்துக்கு மாநில தலைவர் சொல்லியிருப்பது என்பது ஒரு சிறிய ஆறுதலாகத்தான் இருக்கும் என அரசியல் பார்வையில் தெரிய வருகிறது. அதே போல பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த பொழுது மீண்டும் ஒரு கருத்தை, அதாவது பலமுறை சொன்ன கருத்தை மீண்டும் சொல்லியிருக்கிறார். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அதிமுக ஓரணியில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நீண்ட நாள் கனவாகவும் அதே போல கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. ஆனால் அதிமுகவில் தற்சமயம் தாங்கி நடைபெற நடைபெற பயின்று கொண்டிருக்கிற பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவரை கட்சியில் இணைப்பதற்கு எந்தவித சாத்தியக்கூறும் இல்லை, அது சாத்தியமில்லை என்று சொல்லியிருக்கிறார். இரு தரப்பினருக்கிடையே இரு அணியராக இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது திமுக தரப்பிற்கு வரக்கூடிய தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரும். அதே காரணத்தினால் ஒன்றிணைய வேண்டும் என்பதே எங்களுடைய எண்ணம் என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம், இன்னும் ஒரு வருடங்கள் தேர்தல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடும் இந்த அரசியல் வட்டாரத்தில் என்பது தெரிய வரும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.